Hello F M ஆடிப்படையல்.
பொதுவா ஒவ்வொருத்தர் வீட்டு சமையலும் ஒவ்வொரு ருசியில இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் பரிமாறுற விதமும் வித்தியாசப்படும். நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்ல இருக்கிற வித்தியாசங்கள் மாதிரி நாம கும்பிடக்கூடிய தெய்வங்களுக்கு படைக்கிற படையல்லையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். குறிப்பா நாட்டார் தெய்வ வழிபாட்டு முறைகள்ல அந்த மண்ணோட தன்மை, அந்த மக்களோட வாழ்க்கை முறை, எந்த சூழ்நிலையில அந்த மனிதர் தெய்வமாகி இருக்காங்கங்கிறத பொறுத்து அவங்களுக்கு படைக்கிற படையலும் மாறுபடும். மாறுபட்ட படையலை பற்றி இந்த ஆடி மாசம் முழுக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம Hello F Mல நாம தெரிஞ்சுக்க போறோம்.
மதுரை வீரன் சாமிக்கான ஆடிப்படையல்.
இன்னைக்கு நம்ம மதுரை வீரன் சாமி கதைய முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் அவருக்கான படையல் என்ன, எப்படி போடுறாங்கங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நாயக்க மன்னரோட கட்டளையின் பேர்ல மதுரை வீரன் திருடர்களோட கொட்டத்தை அடக்குனதுனால மக்கள் மத்தியில பிரபலமாகிறார். ஒருமுறை நாட்டிய பெண்மணி வெள்ளையம்மாள் வீட்டுல நடக்க இருந்த கொள்ளைய தடுத்து நிறுத்துறார். அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வெள்ளையம்மாளும் மதுரை வீரனும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தலையா வெள்ளையம்மாளை காதலிச்சுட்டு இருந்த நாயக்க மன்னருக்கு இதனால கோபம் வருது. மதுரை வீரனை மாறு கால் மாறு கை வாங்க உத்தரவு போடுறாரு. மன்னரோட உத்தரவை ரத்து செய்ய சொல்லி வெள்ளையம்மாள் கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. மனம் இறங்குன மன்னர் உத்தரவை ரத்து செய்யறார். அந்த செய்திய வீரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடி மதுரை வீரன் மாறு கால் மாறு கை வெட்டப்பட்டு உயிரை விடுறாரு. சுத்த வீரனான மதுரை வீரனை மக்கள் தெய்வமா வணங்க ஆரம்பிச்சாங்க. மதுரை வீரனோட கதையை தெரிஞ்சுக்கிட்ட நாம அவருக்கு படைக்கிற சுவாரஸ்யமான படையல் பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
என் சன்னதிக்கு வாங்கடா, எனக்கு பிடிச்ச மாதிரி படையல் போட்டு கும்பிடு.
மதுரை வீரனுக்கு ஒரு நல்ல குணம் உண்டு. இவர் படைத்தலைவனா இருந்தப்போ இவரை சுத்தி எப்பவுமே வீரர்கள் கூட்டம் இருக்கும். எப்பெல்லாம் இவர் சாப்பிடுறாரோ அப்போ கூட எத்தனை வீரர்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் பகிர்ந்து சாப்பிடுறத மதுரை வீரன் வழக்கமா வச்சிருந்தாரு. இந்த வழக்கத்தை வச்சுதான் இவருக்கு போடக்கூடிய படையலை குவியல் குவியலா போடுறாங்க. ஆரம்ப காலத்துல மதுரை வீரனுக்கு அசைவ படையல் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சைவ படையலும் போடுறாங்க. இப்படி படையல் போடுறப்போ ஒரே நபர் மொத்தமா வகை வகையா படையல் செஞ்சு போடுறது அடுத்தடுத்து வந்த காலங்கள்ல சிரமமா இருந்தது. அதனால ஒருத்தர் ஒரு வகை உணவு செஞ்சு கொண்டு வந்தாங்கன்னா இன்னொருத்தங்க வேற ஒரு உணவு வகைய மொத்தமா செஞ்சு கொண்டு வருவாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து மதுரை வீரனுக்கு போடுற படையலை கூட்டு படையல்னு சொல்றாங்க. மதுரை வீரனுக்கு போடுற படையல் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். அவர் சிலை முன்னாடியோ இல்ல அவரோட படத்தின் முன்னாடியோ தலைவாழை இலைகளை சதுரமா விரிக்கிறாங்க. அப்படி விரிக்கப்பட்ட இலைகள்ல சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சோறு, புளியோதரை இப்படி சுற்றி சோறு வகைகளை குவியல் குவியலாக படைச்சு நடுவுல வெள்ளை சோற்றை குவிச்சு சோறே தெரியாத அளவுக்கு குழம்பு ஊற்றி கூடவே அதற்கான தொடுகறிகளையும் வைக்கிறாங்க. கிடைக்கிற பழங்கள் குறிப்பா வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா இப்படி எல்லா பழ வகைகளையும் குவியலாக படைக்கிறாங்க. அதோட இனிப்பு பலகார வகைகளையும் குவியலாக படைக்கிறாங்க. கூடவே பாயாசம், பணியாரம், அப்பம் மாதிரி பல வகையான இனிப்பு பதார்த்தங்களையும் வைக்கிறாங்க. மதுரை வீரனுக்கு கூடவே இருக்கிற மற்ற வீரர்களுக்கும் அவர் படையலை பகிர்ந்துக்குவாருங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் குவியல் குவியலா படைக்கிறதா சொல்றாங்க. இப்படி படையல் போடுறது கோவில்லையும் பண்றாங்க, சில நேரங்கள்ல வீடுகள்லயும் பண்றாங்க. இப்படி பரிமாறப்பட்ட படையல் உணவுப் பொருள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து பிரசாதமா எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. இதுதான் கூட்டு படையல் முறை. இன்னொரு வித்தியாசமான படையல் முறையை நம் மதுரை வீரன் சாமிக்கு செய்யறாங்க. மதுரை கொட்டாம்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற மங்களாம்பட்டியில மதுரை வீரனுக்கு சேவலை வரிசையா அறுத்து படையல் போடுறாங்க. வழக்கமா வீட்ல சமைக்கிற மாதிரி நிறைய எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து இந்த படையலுக்கான சமையல் இருக்காது. ஆனாலும் இந்த படையலோட சுவையே அலாதிதான். மங்களாம்பட்டியில அறுத்த சேவல்களை ஆண்களே சுத்தம் செஞ்சு சமைச்சு வாழை இலையில விரிச்சு சோறு பரப்பி கோழி குழம்ப ஊற்றி அவிச்ச முட்டைகளை அடுக்கி ஆடி வெள்ளியில படையல் கொடுக்கறாங்க. இந்த படையல் விழாவுல பெண்களுக்கு அனுமதி இல்லவே இல்ல. இந்த படையல் சோற்றை பெண்கள் சாப்பிடவும் மாட்டாங்க. இது மாதிரி வேற ஒரு சாமிக்கான வித்தியாசமான படையல் செய்தியை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம Hello FMல தெரிஞ்சுக்கலாம்.
Hello FMல் ஆடிப்படையல்.